ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்க ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்னோட சேவல் பார்த்தீங்கன்னா வெளுத்து போயிருச்சுன்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்னோட சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுது எல்லாத்துக்குமே, நம்ம கிட்ட போனாலே அப்படியே அலறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஒரே இடமா இருக்குதுண்ணே, ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டேது, கிட்ட போனதுமே அப்படியே நம்மளை பிடிச்சிருவாங்களோன்ற ஒரு பயத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மெடிசன் சொல்லுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கணும், எல்லாத்துக்குமே மெடிசன் கேட்கக்கூடாது. ஏன்னா மெடிசன் இல்லாமல தன்னாலே சரியாகிற பிரச்சனைகளும் இருக்கு. நம்ம ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டாரு, அண்ணே என்னோட பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை வைக்குது, இதுக்கு மெடிசன் சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்கிறது தான். இதுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லா விஷயத்துக்குமே மெடிசன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கோழிங்களை இயற்கையாக வளர்க்க வளர விடுங்க, வள வளர்த்து எடுங்க. ஸோ எல்லாத்துக்குமே மெடிசன் அப்படின்றது ஒரு தவறான முறை. எதுக்கு நம்ம மெடிசன் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் கொடுத்தாலே போதும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன் கொடுக்கணும்னு வந்து நம்ம அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி கோழிங்க பயப்படுது, வெளுத்து போயிருக்கு அப்படின்னும் போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் சேவல் வந்து குருத்தாட போகுதுன்னு அர்த்தம். இந்த சீசன் பார்த்தீங்கன்னா குருத்தாடுற காலம். ஸோ பழைய முடியெல்லாம் கொட்டிட்டு புது முடி வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் சேவல் எடுக்கும் போதே தெரியும், கூண்டு எல்லாமே கூண்டு ஃபுல்லாக முடியாக இருக்கும். சின்ன சின்ன முடியெல்லாம் நீங்கள் கையில் சேவலை தூக்கி நீங்கள் தடவும் போதே முடி உங்கள் கையில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுனாலே சேவல் குருத்தாடுது அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சத்தான உணவை கொடுக்க ஆரம்பிங்க. காத்தோட்டமான இடத்துல சேவலை வைங்க. ஸோ இந்த குருத்தாட்டத்திலே பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் கண்டிஷன்ல இருக்கும், சேவல் ஃபுல்லாக வெளுத்து போயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடம்புல டியூப் முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த டியூப் வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல்களுக்கு உடல் வலியில இருக்கும் பயங்கரமா. ஸோ இந்த மாதிரி உடல் வலியில இருக்கிறப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிடும். நல்லா களம்பறந்த சேவலா இருக்கும், இல்லைன்னா நம்ம கை கை பழக்கத்திலே இருக்கும், நம்ம கையிலே இறை எடுத்து சாப்பிட்ற சேவலா இருக்கும். பட் இந்த மாதிரியான டைம்ல எப்பேற்பட்ட சேவலா இருந்தாலும் பயப்படும். நாட்டு சேவலை பார்த்தா பயப்படும், ஒரு பட்டாங்களை பார்த்தா பயப்படும், நம்மளை தொட்டுற போறாங்க, நம்மளை அடிச்சிட போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதுங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த உடல் வலியில இருக்கிறப்போ <clears throat> சேவலுங்க கோச்சால தான் இருக்கும்.
இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம். இதுக்கும் மெடிசன் தேவையில்லை. இதை வந்து நீங்கள் நார்மலாக இந்த சேவலை சத்தான ஆகாரம், சத்தான ஆகாரம்னா நீங்கள் பாதாம் பிஸ்தாலாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வைக்கிறதுலே கம்பு, நான் கேப்பை வைக்க மாட்டேன். ஏன்னா என்னோட சேவலுங்களுக்கு உடனே சளி பிடிச்சிரும். ஏன்னா அந்த கேப்பை வந்து அவ்வளோ ஹீட்டு. உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை பயிறு, கருப்பு மூக்கல்ல, அது அந்த கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கருப்பு உளுந்து, இந்த மாதிரி தானியங்களை கொஞ்சம் சேர்த்து கொடுங்க. அதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது சேவலை வந்து அது பயந்து ஓடினாலும் சரி அலறினாலும் சரி பிடிச்சி கீழே வச்சு கொஞ்சம் தண்ணி போட்டு லைட்டாக தடவி விடுங்க. அது எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்தாடுற நேரத்தில் பண்ணால் போதும். அதாவது இந்த டியூப் வெளியே வரும்போது புது முடி டியூப் மாதிரி ஃபுல்லாக உடம்பெல்லாம் டியூப் டியூபாக இருக்கும். அந்த மாதிரி டியூப் இருக்கிறப்ப தொடக்கூடாது. இதில் ஒரு ரொம்ப நுணுக்கமான விஷயம், உடம்பு ஃபுல்லாக ஒரு சில சேவலுங்களுக்கு டியூபாக இருக்கும் அப்படியே. அந்த மாதிரி இருந்தால் தொடாதீங்க. அந்த டியூப் பாதி வெடிச்சு பாதி முடி வெளியே தெரியும். அந்த மாதிரி டைம்ல எடுத்து நினச்சி விடுங்க. காலையில ஒரே ஒரு மீன் எண்ணெய் மாத்திரை மட்டும் போட்டு விடுங்க. வேற எதுவுமே நீங்க கொடுக்க வேண்டாம். மற்றபடி சத்தான ஆகாரம் கொடுத்தா போதும். இந்த மீன் எண்ணெய் மாத்திரை கூட நம்ம எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண் மீன் எண்ணெய் மாத்திரை வந்து ஒரு மல்டி விட்டமின். அந்த உடம்புல இருக்கிற இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து உடல்ல பரவும் போது அந்த மீன் எண்ணெய் மாத்திரை கொடுக்கறதுலயும் ஒரு சூட்சமம் இருக்கு, நுணுக்கம் இருக்கு. என்ன பண்ணணும்னா, சில பேர் மீன் எண்ணெய் மாத்திரை எடுத்து அப்படியே வாய்க்குள்ள போட்டுருவாங்க. அது தவறுன்னு நான் சொல்லலை, பட் அது லேட் ஆகும் கரையிறதுக்கு. ஏன்னா அதுக்கு சுத்தி ஒரு பிளாஸ்டிக் மாதிரி டிஷ்யூ மாதிரி இருக்கும், ஸ்மஜ் ஆகுற மாதிரி. அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அது உள்ள போய் கரைஞ்சி அந்த எண்ணெய் வெளியே வரதுக்கு. ஸோ என்ன பண்ணுங்கன்னா, மீன் எண்ணெய் மாத்திரை எடுத்து ஒரு பின்னில் ஓட்டை போட்டுருங்க. ஓட்டை போட்டுட்டு வாய்க்குள்ள போட்டுருங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆயில் சீக்கிரமா வடிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அந்த சேவலுடைய உடல்ல பரவும் போது இந்த முடி வேகமா வளர்றதுக்கும் அடர்த்தியா வளர்றதுக்கும் இது ஒரு உறுதுணையா இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும், சீக்கிரமா முடி வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்த குரு குருத்தாடுற நேரம் ஒரு சில இடத்துல குர்ஜி டைம்னு சொல்லுவாங்க. சென்னை பகுதியில் குர்ஜின்னு சொல்லுவாங்க. மற்ற மாவட்டங்கள் இந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா குருத்தாடுது சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி நேரத்தில் இது பண்ணாலே போதும், நீங்கள் வேற எதுவும் பெருசாக அதுக்கு பண்ண வேண்டாம். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் அந்த மீன் எண்ணெய் மாத்திரை கொடுக்கறதுனால மல்டி விட்டமினும் கிடைக்கும், முடி வளர்ச்சியும் குரோத் நல்லா இருக்கும். நீங்கள் தண்ணி போட்டு லைட்டாக அடு போட்டு தேய்ச்சி கையெல்லாம் போட்டு தடவின்லாம் இருக்கக்கூடாது. லைட்டாக கை நனைச்சி சும்மா தடவி விடுங்க தண்ணி. அப்படி இல்லையா லைட்டாக வாய் போ வாயில தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்ககிட்ட அந்த நம்ம முடி வெட்டுற கடையெல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க ஸ்ப்ரே, அந்த மாதிரி இருந்தால் கூட சும்மா உடம்பு ஃபுல்லாக அப்படி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. லைட்டாக ரொம்ப மைல்டாக வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் படும்போது அந்த டியூப்கள் சீக்கிரமாக வெடிக்க ஆரம்பிக்கும், சீக்கிரமாக முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும், குரோத் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறது. இதை வந்து டெய்லியும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணாலே போதும். இந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாக முடி வளர்ச்சி நல்லா ஆகி அதுக்கப்புறம் சேவல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக பக்காவாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து குருஜி டைமில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கு மெடிசன் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ரத்தம், பழைய ரத்தம் போய் புது ரத்தம் சுரக்க ஆரம்பிச்சிடும். சுரக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் சீக்கிரமாக செவந்துடும். அந்த குருத்தாடு இந்த முடி வளர வளர சேவல் செவந்துக்கிட்டே வரும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மல்டிவிட்டமினான அந்த மீன் எண்ணெய் மாத்திரை மட்டுமே கொடுத்தாலும் போதும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல்களுக்கு நீங்கள் ரெக்கையிலையும் சரி வால் பகுதியிலையும் சரி நீங்கள் முடியெல்லாம் நகர்த்திட்டு பார்த்தீங்கன்னா பாதி பாதி முடி இருக்கும், ஃபுல்லாக கவர் ஆகாமல் பாதி உடஞ்சி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி முடிகள் ஒரு சில சேவலுங்க தள்ளிடும், கொட்டிடும். ஒரு சில சேவல்களுக்கு கொட்டாது, அது அப்படியே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பிளேயர் வச்சு நல்லா குருத்தோட முனையில பிடிச்சி அது எந்த வாக்கில் அந்த முடி வளர்ந்துருக்கோ அதே வாக்கில் பிடிங்கிடணும். ஒரே ஒரே ஷாட்டில் பிடிங்கிடணும். நீங்கள் போட்டு ஜிம்பி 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 சேவலுக்கு வலியாக இருக்கவும் கூடாது, அப்புறம் சேவல் ரொம்ப பயந்துடும். நீங்கள் கண்ணா முன்னான்னு பிடிச்சி இழுக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குருத்துக்கு உள்ள அந்த சதையில இருக்கிற ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திரும்பிருச்சு அப்படின்னா அடுத்து வர முடி திரும்பி வளரும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அது எந்த வாக்கில் இருக்கோ அது கிட்ட பிடிச்சி டப்புன்னு பிடிங்கிடுங்க, அவ்வளோதான். பிடிங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து வர முடிகள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சீராக வரும். ஒரு சிலர் கேட்பாங்க, அண்ணே என்னோட சேவல் வந்து ஸ்டீல் ரெக்கனு, இதை நம்ம நம்ம தேவையான வாட்டத்தில் வச்சு பிடுங்கிக்கலாமா அப்படின்ட்டு. அது எந்த வாட்டத்தில் இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் பிடுங்கும்போது நேராக பிடுங்குங்க, அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா அந்த குருத்து வந்து இப்படி திரும்பிருச்சுன்னா உங்களுக்கு கோணையாக வளரும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு தான் சாத்தியம், ரொம்பலாம் இதுவாகாது. பட் நீங்கள் பிடுங்குறது நேராக பிடுங்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு அடுத்தடுத்த முடி நல்லபடியாக வளரும். அந்த உடஞ்ச முடியெல்லாம் பிடுங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு குயிக்காக முடி வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி உடஞ்ச முடிகளுடைய செல்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இறந்து போயிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இந்த முடி வந்து ரத்தம் ஊறி அது வெளியே கொட்டாது. கொட்டாமல் இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருந்துடும், பக்கத்தில் இருக்கிற முடியெல்லாம் வளர்ந்துடும், இந்த முடி மட்டும் வளராது. ஸோ அதை நீங்கள் பிடுங்கி எடுத்துருங்க, குயிக்காக முடி வளர்ந்துடும். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்தாடுற சேவல்களை வெளியே விட்டுறாதீங்க, வெளியே விடக்கூடாது. அதாவது பெட்டைகள் கிட்ட சேராம பார்த்துக்கணும். இதுக்கு வந்து பழங்காலத்துல பெரியோர்கள் சொல்லி வச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருத்தாடும் போது நீங்க சேவலை வந்து பிரீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொட்டை கூட சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஒரு சில விஷயத்த நேரடியாக நம்ம கிட்ட திணிக்க மாட்டாங்க, இதை வேற விதமா திணிப்பாங்க. நம்ம ஹியூமனுக்கே சரி, இந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே இந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாது, நைட்ல இந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயத்த வகுத்து வச்சிருப்பாங்க. அதுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற காரணம் இருக்கும். பட் நமக்கு சொல்ற காரணம் வேற, நம்மள பயங்கா பயம்படுத்துற மாதிரியே சில காரணங்களை சொல்லி வச்சிருப்பாங்க. அதோட ஆழ்ந்த அர்த்தம் பார்த்தீங்கன்னா வேற. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த சேவல் குருத்தாடுறதுல பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்ல, அதாவது குருத்தாடும் போது உடம்புல டியூப் இருக்கும்போது சேவலை பெட்டை கூட இணைச்சி, அதாவது என்னோட இந்த பெட்டை வந்து எனக்கு வெளியூர்ல இருந்து வந்திருக்கு, ஒரு ஒரு மாசம் தான் இங்க இருக்கும், அதுக்குள்ள நம்ம சேவல்ல போட்டுறணும் அப்படின்னு சில பேர் கட்டாயத்துல இருப்பாங்க. அப்ப நம்ம சேவல் குருத்தாடும். அந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து இதை எப்படியாவது பிரீடு எடுத்துடணும்னு சொல்லிட்டு போட்டீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம பெரியோர்கள் சொல்லி வச்ச விஷயம், குருத்தாடும் போது பிரீடு பண்ணா அது அடுத்தடுத்து வர பிள்ளைகள் பாத்தீங்கன்னா கோச்சாலேயே இருக்கும், பயந்து ஓடிடும், களத்துல மனசு பிடிப்பா நிக்காது, சண்டை போடாது இப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இது வந்து நம்மளை பயம்படுத்துறது. ஆக்சுவலா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க குருத்தாடுற நேரத்துல பிரீடு போடும்போது இந்த பெட்டைகள் என்ன பண்ணோம்னா, இந்த புது டியூப்ல வந்து ரத்தம் இருக்கும், உடம்புல வர டியூப்ல வந்து ரத்தம் இருக்கும். அந்த குருத்தெல்லாம் புடுங்கி சாப்பிட்டுரும். ஒரு தடவை பொட்டை குருத்துல வாய் வச்சு அந்த முடியை புடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல தொண்ணூறு சதவீதம் சேவலுக்கு ஜென்மத்துக்கும் முடி வளராது. அது அப்படியே தான் இருக்கும். அந்த ஒரு இடம் மட்டுமே சதையா அப்படியே தோலோட தெரியும். ஒரு சில சேவல்களுக்கு வளர்ற வாய்ப்பு இருக்கு, பட் தொண்ணூறு சதவீதம் பாத்தீங்கன்னா வளராது. அதுக்கு தான் இந்த பெட்டை கூட குருத்தாடுற நேரத்துல பெட்டை கூட சேர்க்கக்கூடாது, ரிங்கு உள்ள போட்டு சேவலை தனிமைப்படுத்தி வைக்கணும், பிரீடு பண்ணக்கூடாது இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க இந்த குருத்தாடுற நேரத்துல. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இதுக்கு வந்து மெடிசன் எதுவுமே தேவையில்லை. இது வந்து ஒரு நம்ம புதுசா வர தம்பிங்க இது ஒரு ப்ராப்ளம்னே நினைச்சிட்டு இருக்காங்க, இது ஒரு சேவலுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. முடி நல்லா வளர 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 நீங்க இந்த மீன் எண்ணெய் மாத்திரை வந்து கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்தாலே போதும். ஆனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தடவி தொடச்சி விடுங்க, தண்ணி போட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, போதும். ஒரு ரெண்டு ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மாத்திரை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். அதாவது வாரத்துக்கு ரெண்டு மாத்திரைன்னு பாத்தீங்கன்னா நாலு வாரத்துக்கு எட்டு மாத்திரை. ஸோ இந்த எட்டு மாத்திரை கொடுத்து முடிச்சிட்டீங்க, முடி பாதி வளர்ந்துருச்சு, ஆனா சேவல் வெளுத்தே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில சேவலுங்க பாத்தீங்கன்னா வெளுத்தே தான் இருக்கும். ஒரு சிலதெல்லாம் அதிகபட்சம் ரத்தம் ஊறிடும். அப்படி வெளுத்து இருந்துச்சுன்னா டெக்ஸ்டோ ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேப்லெட், ரத்த அணுக்களை அதிகப்படுத்துகிற ஒரு டேப்லெட். சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. வாங்கும்போது மட்டும் எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. அதோட ஃபோட்டோ கூட நான் வேணால் கீழே போடுறேன் பாருங்கள். டெக்ஸ்டோ ஆரஞ்சு இந்த மாதிரி கொடுங்க. அப்படி இல்லை நான் எதுக்கு மெடிசன் கொடுக்கணும், நீங்கள் தான் இயற்கையாக வளர்க்க சொல்லிட்டீங்களே, அப்புறம் நான் ஏன் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல்லையே ரத்தம் அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காய்கறிகள் வெஜிடபிள்ஸை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பழைய வீடியோ நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலே ரத்தம் சூப்பராக ஊறிடும். ஸோ மெடிசன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க மெடிசன் கொடுங்க. எனக்கு நேரம் கிடையாது அது செய்யறதுக்கெல்லாம், அதனால அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கலாம், மெடிசன் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இதை செஞ்சு ஒரு பெரிய ஜக்குலேயோ ஊற்றி கூட நீங்கள் பாத்திரத்தில் ஊற்றி கூட ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சுட்டு கூலிங் போனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ அளவு வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து காய்கறியில் வர்றது தான். ஸோ பிரச்சனை கிடையாது. மாத்திரை ஒன்று போட்டால் போதும், ஓகேங்களா? ஸோ அதோட வீடியோ பழைய வீடியோ நம்மக்கிட்ட அந்த இதுலேயே இருக்குது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த குருத்தாடுற நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இது ஒரு ப்ராப்ளம்லாம் கிடையாது. இது வந்து சேவல்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் இதுக்கு மெடிசன் தேவையில்லை. நான் இது நான் சொன்ன ஒரு சில மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, எல்லாமே பக்காவாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.